இந்த வருடம் நடந்த நீட்டு தேர்வில் மிகப்பெரிய அளவில் ஒரு முறைகேடு நடந்திருக்கு. பாதிக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து முன்கூட்டியே கொஸ்டின் பேப்பர் வந்து காசு கொடுத்து வாங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி பலரும் சொல்றாங்க. இதனுடைய உண்மை என்ன? இந்த வருடம் நடந்த நீட் தேர்வு திரும்பவும் அப்போ வந்து கேன்சல் பண்ணி ரீ எக்ஸாம் வைப்பாங்களா என்ன அப்படின்னா, ஜூன் நாலாம் தேதி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தேர்தலுடைய ரிசல்ட் அன்னைக்கு தான் வந்து வெளியிட்டாங்க. எதுக்கு தேர்தல் ரிசல்ட் வெளிவர வேண்டிய நேரத்துல அவசர அவசரமாக நீட்டுடைய ரிசல்ட்டை வெளியிடுறாங்க இவங்க? அப்போ இதுல ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு. மீடியா எல்லாமே வந்து தேர்தலை பத்தி மட்டும்தான் அந்த ஒரு நாள் பேசுவாங்க. அனைவருக்கும் வணக்கம். இந்த வருடம் நடந்த நீட்டு தேர்வுல மிகப்பெரிய அளவுல ஒரு முறைகேடு நடந்திருக்கு அப்படின்றது வட மாநிலத்துல நடந்த பல சம்பவங்கள் நமக்கு குறிக்குது. என்ன ஒரு பெரிய அளவுல ஒரு முறைகேடு நடந்தது? நீட்டு தேர்வுல இந்த வருடம் எத்தனை மாணவர்கள் எழுதினார்கள், எத்தனை மாணவர்கள் தேர்ச்சி பெற்றார்கள்? இதுல கிட்டத்தட்ட பல மாணவர்கள் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது மார்க் எடுத்திருக்கிறாங்க. அதுல குறிப்பா பாதிக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து முன்கூட்டியே கொஸ்டின் பேப்பர் வந்து காசு கொடுத்து வாங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி பலரும் சொல்றாங்க. இதனுடைய உண்மை என்ன அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். நீட் தேர்வு பொதுவா இந்த ஒரு தேர்வை வந்து எதுக்கு எடுத்துட்டு வந்ததா மத்திய அரசாங்கம் சொல்றாங்கன்னா, தகுதியான மாணவர்களை மருத்துவம் படிக்க உருவாக்க வேண்டும், எல்லாருக்குமே வந்து மருத்துவம் படிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கணும், ஏழை எளிய மக்கள் முதற்கொண்டு சாமானியன் முதற்கொண்டு பணக்காரர்கள் முதற்கொண்டு எல்லாருமே வந்து இந்த ஒரு தேர்வை எழுதணும். இந்த ஒரு தேர்வு அவங்களுக்கான அந்த ஒரு தகுதி இருக்கா இல்லையா, பாஸ் பண்ணா அவங்க மருத்துவம் படிக்கலாம், இல்ல ஃபெயில் ஆனாங்க அப்படின்னா காசு கொடுத்துலாம் மருத்துவம் படிக்க முடியாது அப்படின்றதுக்காக இந்த ஒரு தேர்வை எடுத்துட்டு வந்தாங்க. நீட் இதனுடைய ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா national eligibility cum entrance test இதனுடைய ஃபுல் ஃபார்ம். இந்த வருஷம் நடந்த நீட்டு தேர்வுல கொஸ்டின் பேப்பர் முன்கூட்டியே லீக் ஆயிடுச்சு அப்படின்றது தான் பலரும் வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறாங்க. இந்த வருடம் நடந்த நீட்டு தேர்வு திரும்பவும் அப்போ வந்து கேன்சல் பண்ணி ரீ எக்ஸாம் வைப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதற்கு அரசு தரப்புல இருந்து தான் அவங்க பதில் சொல்லணும். இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய டஃபஸ்ட் எக்ஸாம்ல நீட்டு தேர்வும் ஒண்ணு. எப்படி யூபிஎஸ்சி எக்ஸாம் இது எல்லாமே இருக்கோ அந்த மாதிரி நீட்டும் வந்து ஒரு டஃபஸ்ட் எக்ஸாம் தான். கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மாணவர்கள் எழுதுகிறார்கள். அதுல குறிப்பிட்ட மாணவர்களுக்கு மட்டும்தான் வந்து அந்த ஃப்ரீ சீட் அப்படின்றது ஒன்று கிடைக்கிது. மீதி மாணவர்கள் பாஸ் ஆயிருந்தாங்க அப்படின்னா பிரைவேட் காலேஜில் வந்து அவங்க படிக்கலாம். மற்றபடி அவங்க நீட் எக்ஸாமில் ஃபெயில் ஆயிருந்தாங்கன்னா பிரைவேட் காலேஜில் அவங்க எத்தனை கோடி ரூபாய் கொடுத்தாலும் அவங்களுக்கு அங்கே சீட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நீட் எக்ஸாம் வருவதற்கு முன்பு இது கிடையாது. டுவெல்த்தில் ஒரு மாணவர் மாணவி இவங்க ரெண்டு பேரும் வந்து ஜஸ்ட் பாஸ் ஆயிருந்தா கூட வந்து இவங்க காசு கொடுத்து சீட்டு வாங்கிடலாம் பிரைவேட் காலேஜில். ஆனால் நீட் எக்ஸாம் வந்த பிறகு இது போன்ற சாத்தியக்கூறுகள் எல்லாமே வந்து போயிடுச்சு. சரி, இந்த வருஷம் நீட் எக்ஸாம்ல அப்படி என்ன பெரிய குளறுபடி நடந்தது அப்படின்னா, நீட் எக்ஸாம் உடைய ரிசல்ட் வழக்கம் போல ஜூன் பதினாலாம் தேதி தான் வந்து நாங்க ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்க தரப்புல இருந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா முன்கூட்டியே ப்ரீபோண்டா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஜூன் நாலாம் தேதியே வந்து இந்த ஒரு ரிசல்ட்டை வெளியிடுறாங்க. இதுலயே வந்து பலருக்கும் வந்து ஒரு சந்தேகத்தை எழுப்புது. என்ன அப்படின்னா, ஜூன் நாலாம் தேதி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தேர்தலுடைய ரிசல்ட் அன்னைக்கு தான் வந்து வெளியிட்டாங்க. எதுக்கு தேர்தல் ரிசல்ட் வெளிவர வேண்டிய நேரத்துல அவசர அவசரமாக நீட்டுடைய ரிசல்ட்டை வெளியிடுறாங்க இவங்க? அப்போ இதுல ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு. மீடியா எல்லாமே வந்து தேர்தலை பத்தி மட்டும்தான் அந்த ஒரு நாள் பேசுவாங்க, நீட்டு தேர்வு ரிசல்ட்டை பத்தி யாரும் கண்டுக்க மாட்டாங்க. அப்போ இதுல ஏதோ ஒரு குளறுபடி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இதுல என்ன நடந்தது அப்படின்றத பாக்குறாங்க. அப்போதான் வந்து அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் ஒண்ணு தெரிய வருது. கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு மாணவர்கள் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது மதிப்பெண் வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதுல குறிப்பா ஆறு பேர் வந்து ஒரே எக்ஸாம் சென்டர்ல இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள். இவங்க எல்லாருமே வந்து வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள். அப்போ அறுபத்தி ஏழு பேர் இது வரைக்கும் வரலாற்றுல யாருமே வந்து இந்த ஒரு ஃபுல் மார்க் வாங்கல. போன வருஷம் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாத்தீங்கன்னா ரெண்டே பேர் தான் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது வாங்கி இருக்கிறாங்க. அதுல ஒருவருடைய பெயர் வந்து பிரபஞ்சன், அவர் வந்து தமிழ்நாட்டை சார்ந்தவர். இன்னொரு ஒருவருடைய பெயர் வந்து வருண் சக்கரவர்த்தி, அவர் வந்து ஆந்திர பிரதேஷ் மாநிலத்தை சேர்ந்தவர். இவங்க ரெண்டு பேர் தான் போன வருஷம் வந்து எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது வாங்கியிருக்கிறாங்க. ஆனா இந்த வருஷம் பாத்தீங்கன்னா அறுபத்தி ஏழு மாணவர்கள் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது வாங்கியிருக்கிறாங்க. அதுல ஆறு பேர் வந்து ஒரே எக்ஸாம் சென்டரை வந்து சேர்ந்தவர்கள். கிட்டத்தட்ட இருபத்தி நாலு லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இந்த முறை நீட் எக்ஸாமுக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. அப்பியர் ஆனது எக்ஸாம் அன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு புள்ளி முப்பத்தி மூணு லட்சம் மாணவ மாணவிகள் எக்ஸாமுக்கு அப்பியர் ஆகியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாடு முழுவதும் நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது சென்டர் வந்து இதுக்கு போடப்பட்டது. ஐநூத்தி எழுபத்தி ஒரு சிட்டியில இந்த ஒரு எக்ஸாம் ஒன்று நடந்தது. இதுல எத்தனை பேர் வந்து இப்போ குவாலிஃபை ஆயிருக்கிறாங்க நீட் டெஸ்ட்ல அப்படின்னா பதிமூணு லட்சத்தி பதினாறாயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டு பேர் குவாலிஃபை ஆயிருக்கிறாங்க. இப்போ நம்ம லாஸ்ட் ஒரு அஞ்சு வருஷம் டேட்டா நம்ம எடுத்து பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் எத்தனை பேர் வந்து இது வரைக்கும் நீட் எக்ஸாமை வந்து எழுதி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபது எடுத்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நானூத்தி முப்பத்தஞ்சு பேர் நீட் எக்ஸாம் எழுதி இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பதினாறு லட்சத்தி பதினாலாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு பேர் நீட் எக்ஸாம் எழுதி இருக்கிறாங்க. இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பதினெட்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி மூணு பேர் இந்த ஒரு நீட் எக்ஸாம் எழுதி இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இருபது லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி நானூத்தி நாற்பத்தஞ்சு பேர் இந்த நீட் எக்ஸாம் எழுதி இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, அதாவது இந்த வருஷம் இருபத்தி மூணு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஏழு பேர் நீட் எக்ஸாம் எழுதி இருக்கிறாங்க. ஆனா இந்த நாலு வருஷம் அஞ்சு வருஷம் டேட்டாவையும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா மாணவ மாணவிகள் படிப்படியாக வந்து இந்த ஒரு குவாலிஃபிகேஷன் அப்படின்றது ஒன்று இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்திருக்கு. இதில் உதாரணத்துக்கு சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி இருபது இருபதுல பதினஞ்சு லட்சம் பேர் உதாரணத்துக்கு neet எழுதி இருக்கிறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அப்போ பாஸ் ஆனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் பேர். இது அப்படியே வந்து படிப்படியாக படிப்படியாக முன்னேறி முன்னேறி இன்னைக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு லட்சத்தி பதினாறாயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டு பேர் வந்து இந்த ஒரு neet எக்ஸாம்ல குவாலிஃபை ஆயிருக்கிறாங்க. இது வரைக்கும் neet எக்ஸாம்ல எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது மதிப்பெண் எத்தனை மாணவ மாணவிகள் இத்தனை அஞ்சு வருஷமா நடந்ததுல எடுத்திருக்கிறாங்க அப்படின்னா விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் வந்து முழு மதிப்பெண் வந்து பெற்று இருக்கிறாங்க. ஆனா இந்த ஒரு வருஷம் தான் கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு பேர் வந்து ஃபுல் மார்க் எடுத்திருக்கிறாங்க. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன சொல்றாங்கன்னா, neet எக்ஸாம் தொடங்குவதற்கு சில மணி நேரத்திற்கு முன்பு கிட்டத்தட்ட பதிமூணு பேரை வந்து பீகார்ல வந்து அரெஸ்ட் பண்றாங்க. இந்த பதிமூணு பேர் யார் அப்படின்னா தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள், அதுக்கப்புறம் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், அதுக்கப்புறம் வந்து ஏஜென்ட்ஸ், இவங்க எல்லாருமே அரெஸ்ட் பண்றாங்க. எதுக்காக இந்த ஒரு கைது நட நடக்குது அப்படின்னா neet எக்ஸாம் கொஸ்டின் பேப்பரை இவங்க முன்கூட்டியே வந்து லீக் பண்றாங்க. ஒரு கொஸ்டின் பேப்பருடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஸ்டின் பேப்பரை அவங்க வந்து லீக் பண்ணிருவாங்க முன்னாடி. நீங்க அதை ப்ரிப்பேர் பண்ணிட்டு நீங்க போயிட்டு அதை எக்ஸாம் எழுதுனா போதும் இப்படின்ற மாதிரி பதிமூணு பேர் வந்து இந்த ஒரு வேலையில ஈடுபட்டு இருக்கிறாங்க. காவல்துறையினர் இந்த பதிமூணு பேரையும் வந்து பிடிச்சிட்டாங்க. இந்த ஒரு விஷயம் அப்படின்றது வந்து மிகப்பெரிய அளவுல வந்து வெடிக்கல, சைலண்டா முடிச்சிட்டாங்க இந்த ஒரு விஷயத்த. இதுக்கப்புறம் தான் வந்து தேர்வு நடக்குது. நூத்தி எண்பது கேள்விகள், மொத்தம் வந்து இருநூறு கொஸ்டின். ஆனா வந்து நீங்க நூத்தி எண்பது அட்டன் பண்ணா போதும். நூத்தி எண்பது கொஸ்டினுக்கு பாத்தீங்கன்னா நாலு மதிப்பெண் ஒரு கேள்விக்கு. அப்போ மொத்தம் எழுநூத்தி இருபது கொஸ்டின். இதுல நீங்க ஒரு கொஸ்டின் விட்டா உங்களுக்கு வந்து நாலு மதிப்பெண் போயிடும். அப்ப பாத்தீங்கன்னா எழுநூத்தி பதினாறு மதிப்பெண் தான் வந்து வரணும். ஆனா இந்த வருஷம் ரிசல்ட்ல பாத்தீங்கன்னா எப்படி வந்திருக்குன்னா அறுபத்தி ஏழு பேர் வந்து எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது எடுத்திருக்கிறாங்க. மீதி இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் வந்து எழுநூத்தி பத்தொன்பது, எழுநூத்தி பதினெட்டு. அது எப்படி எடுக்க முடியும்? இப்போ ஒரு கேள்வி நீங்க எழுதாம விடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நாலு நாலு மதிப்பெண் போயிடும். அப்ப பாத்தீங்கன்னா எழுநூத்தி பதினாறு மார்க் தான் வரும். மொத்தம் நூத்தி எண்பது கேள்விகள். அதுல வந்து நீங்க ஒரு கேள்வியை வந்து நீங்க அட்டன் பண்ணல, நீங்க விட்டுடுறீங்க. மொத்தம் இப்போ நூத்தி எழுபத்தி ஒன்பது கேள்வி நீங்க சரியாவே எழுதி இருந்தா கூட எழுநூத்தி பதினாறு மதிப்பெண் தான் வருமே தவிர எழுநூத்தி பத்தொன்பது மதிப்பெண் நீங்க எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் வந்து ஒரு கேள்வி வச்சாங்க. இதற்கு விளக்கம் அளிக்கும் விதமாக என்டிஏ, நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி, இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து கிரேஸ் மார்க் தந்தவங்க பல மாணவர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. சரிங்க, நீங்கள் எதுக்கு கிரேஸ் மார்க் தந்தீங்க அப்படின்னா, பல எக்ஸாம் சென்டர்ல வந்து தேர்வு தொடங்குவதற்கு கொஞ்சம் நேரமாச்சு, அதில் ஒரு சில மாணவர்கள்லாம் வந்து கோர்ட்டில் போயிட்டு அவங்க கேஸ்லாம் போட்டாங்க, அதனால நாங்கள் கிரேஸ் மார்க் கொடுத்துருக்குறோம் அவங்களுக்குலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்டிஏ ஒரு மொக்க விளக்கத்தை ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இந்த ஒரு கிரேஸ் மார்க் அப்படின்றது வந்து ஒன்றும் தமிழ்நாட்டில் நடந்தவங்களுக்குலாம் நீங்கள் கொடுக்கல. வட மாநிலத்தில் பீகார், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ் இது போன்ற பகுதிகளெல்லாம் வந்து நீங்கள் கிரேஸ் மார்க் கொடுத்தீங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு கிரேஸ் மார்க் கிடைச்சதா? கிடையாது.
இதே வந்து பலரும் வந்து ஒரு கேள்வியா வைக்கிறாங்க. அப்போ நீட் எக்ஸாம் அப்படின்றது வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு மட்டும்தான் வந்து முக்கியத்துவம் தரீங்க. இதே தமிழ் ஆளுங்க வந்து இந்த ஒரு எக்ஸாம் எழுத போனாங்கன்னா அவங்களுடைய சட்டையை செக் பண்றது, டிஷர்ட்டை செக் பண்றது, இதே பெண்களா இருந்தாங்கன்னா அவங்களுடைய போட்டுட்டு இருக்கக்கூடிய ட்ரெஸ்ல இருந்து உள்ளாடை முதற்கொண்டு எல்லாமே வந்து அந்த ஒரு ஸ்கேனர் வச்சு செக் பண்றீங்க. அதுல எங்கேயாவது மெட்டல் வந்து உங்களுக்கு வந்து அதுல டிடெக்ட் ஆகுது அப்படின்னா இது இங்க என்ன மெட்டல் இருக்கு, இதை நீங்க ரிமூவ் பண்ணிட்டு போகணும்னு சொல்றீங்க. அது இன்க்ளூடிங் உள்ளாடையா இருந்தா கூட. இதை தான் வந்து இப்ப பலரும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு, குறிப்பா வட மாநிலத்தை சேர்ந்த மாணவர்களுக்கு இந்த ஒரு கிரேஸ் மார்க் அப்படின்றத வந்து போட்டிருக்கிறாங்க. ஆனா தூத்துக்குடியில ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு நம்ம தமிழ்நாட்டுல. என்ன அப்படின்னா, நீட் எக்ஸாம்ல கேட்கக்கூடிய கேள்விகள் அப்படின்றது இருக்குல்ல, மொத்தம் வந்து இரநூறு கேள்வி, அதுல வந்து நூத்தி எண்பது கேள்வி நீங்க அட்டன் பண்ணா போதும். ஆனா தூத்துக்குடியில ஒரு எக்ஸாம் சென்டர்ல ஒரு ஒரு மாணவர்களுக்கும் ஒரு ஒரு கேள்வி. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனா, what is your name அப்படின்றது ஒரு கேள்வியா இருக்குன்னு வைங்களேன். எனக்கு இந்த கேள்வி what is your name அப்படின்றது கேள்வி நம்பர் ஒன்னா இருக்கும். ஆனா எனக்கு பக்கத்துல ஒருத்தர் எழுதிட்டு ஒருத்தர் இந்த ஒரு எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறார் அப்படின்னா what is your name அப்படின்ற ஒரு கேள்வி அவருக்கு பத்தாவது கேள்வியா இருக்கும். ஆனா இந்த ஒரு ஸ்பெசிபிக் சென்டர்ல எப்படி நடந்திருக்குன்னா, what is your name அப்படின்றது ஒருத்தருக்கு முதல் கேள்வியா இருந்திருக்கு, what is your father name அப்படின்றது பக்கத்துல இருக்கிறவருக்கு ஒரு கேள்வியா இருந்திருக்கு. அதாவது கொஸ்டின் பேப்பரே வந்து மாறி மாறி இருந்திருக்கு கேள்விகள். ஒருத்தருக்கு ஒரு கொஸ்டின் பேப்பரும் இன்னொன்னு ஒருத்தருக்கு ஒரு கொஸ்டின் பேப்பரும் அப்படின்ற மாதிரி கேள்விகள் ப்ரிப்பேர் ஆயிருந்திருக்கு. இது வந்து எப்படி நடக்கலாம், இதெல்லாம் வந்து நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பலரும் வந்து ஒரு கேள்விகளை எழுப்பிட்டு தான் இருக்கிறாங்க. வருஷம் வருஷம் நீட் எக்ஸாம்க்கு அப்படின்றது நடந்துட்டு தான் இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம அரசாங்கம் கூட என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை வந்து ரத்து பண்ணுவோம், அதற்கான ரகசியம் எங்ககிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் உதயநிதி அவர்கள் சொன்னாரு. ஆனா ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த ரகசியம் எங்கங்க அப்படின்னு கேட்டா, ரகசியம் இருக்குங்க இருக்குங்க. அந்த ரகசியம்தான் வந்து மறைந்த முன்னாள் மாணவி அனிதா அவர்களின் பெயர்ல வந்து நாங்கள் ஆடிட்டோரியம்ல ஆடிட்டோரியம் திறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உதயண்ணா சொல்லியிருந்தாரு. தொடர்ந்து பல மரணங்கள் இந்த ஒரு நீட்டு தேர்வு சம்பந்தமா நடந்துகிட்டே தான் வந்து இருக்கு. ஆனா அரசாங்கம் அதற்கு நடவடிக்கை எடுத்தாங்களான்னு கேட்டீங்கன்னா நடவடிக்கை எடுக்கல. பல முறைகேடுகள் இந்த ஒரு நீட்டு தேர்வுல வருஷம் வருஷம் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா பெரிய அளவுல நடந்த முறைகேடு இந்த ஒரு வருஷம் தான் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு மாணவர்கள் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது மதிப்பெண் எடுத்திருக்கிறாங்க. அரசாங்கம் தரப்புல இருந்து இதற்கு இதுவரை எந்த ஒரு விளக்கமும் எந்த ஒரு பதிலும் சரியான முறையில் யாரும் ஒன்றும் கொடுக்கல. இப்ப இந்த ஒரு நீட்டு தேர்வு விவகாரத்தை நாம எதுக்கு இவ்வளவு சீரியஸா இங்க டிஸ்கஸ் பண்றோம்னா, இந்த ஒரு தேர்வு வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ஒரு விதமாகவும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ஒரு விதமாகவும் நடத்துறாங்க. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நீட்டு தேர்வு அப்படின்றது வந்து எங்க ஆளுங்க மட்டும்தான் படிக்கணும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து நாங்கள் இப்படிதான் பண்ணுவோம், இப்படிதான் இருப்போம் அப்படின்றத இந்த அரசாங்கம் குறிக்குதோ அப்படின்ற மாதிரி பலரும் வந்து இதை ஒரு கேள்வியா எழுப்பிட்டு இருக்கிறாங்க.
வரும் நாட்களில் அரசாங்கம் அவங்க செய்த தவறை திருத்திக் கொள்வார்களா, இல்ல மீண்டும் மீண்டும் இந்த ஒரு சிக்கல் நீடிக்குமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.